Buds to bloom.
Hello friends, welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிறது பிரியாணி, சிக்கன் பிரியாணி. தேவையான பொருள் எண்ணெய், நெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு. கல் உப்பு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி எப்பயுமே அரிசி மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த பாத்திரத்தில் அரிசி போடுறோமோ அதில் ரெண்டு டம்ளர் தண்ணி. இப்போ நான் இதில் தண்ணி போட்டிருக்கேன், ரெண்டு டம்ளர் தண்ணி. இதில் அரிசி போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரம் மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. எந்த எந்த பிரியாணியாக இருந்தாலும் ஈஸியாக செஞ்சிடலாம். தயிர், மல்லித்தலை, எலுமிச்சம்பழம், க்ளீன் பண்ணி வச்ச சிக்கன். ஃபஸ்ட்டு பேன் ஆன் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுங்க. நெய், எண்ணெய் நெய் ஃபஸ்ட்டு நல்லா ஊற்றிட்டு காயணும். பேன் காஞ்சிருச்சு. பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய். அதாவது பிரியாணி பொறுத்த வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்கினா தான் எல்லாமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் கிளியராக சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு இலத்தலை, அதாவது மல்லி புதினா, அந்த இலையெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். நெக்ஸ்ட்டு இலை வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு எதுவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் இது வந்து சிக்கன் மசாலா. ஸோ வந்து நான் வந்து அதிகமாக மசாலா கொடுத்துக்கிறேன். இஞ்சி பூண்டு மசாலா நல்லா வதங்கணும். உங்களுக்கு கிளியரன்ஸாக வதங்கினதுக்கப்புறம் தான் வெங்காயம், பச்சை மிளகா. வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்குங்க. எந்த அளவுக்கு நல்லா வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரியாணி சூப்பராகவும் டேஸ்டாகவும் அமையும். அதாவது இந்த பெர்ஃபெக்ஷன் அப்போ தான் வரும். தக்காளி தக்காளிலாம் போட்டால் அது தெரியவே கூடாது. அந்த அளவுக்கு கம்ப்ளீட்டாக அது கரையணும். நீங்கள் தக்காளி போட்டிங்களானே தெரிஞ்சிருக்கக்கூடாது, அப்படி அதை வதங்கணும். உப்பு, இது வதங்குற அளவு உப்பு. நான் வந்து இது முடியல உங்களுக்கு கிளியராக புரியும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லிட்டு இருக்கேன். இதே ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுங்கள். வதக்கணும். சோம்புத்தூள் கொஞ்சமாக, சிக்கன் பிரியாணிங்கிறனால நான் சோம்புத்தூள் ஆட் பண்ணுறேன். மட்டன் பிரியாணிக்கு சோம்புத்தூள் போடக்கூடாது. இப்போது நான் சிக்கனும் ஆட் பண்ணிட்டேன். தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் ஆட் பண்ண போகிறேன். தூளும் போட்டேன். இது வந்து எனக்கு டைரெக்டாக சூடாக இருக்கனால வந்து அந்த ஆவினால உங்களுக்கு இடையில கிளியரன்ஸ் கிடைக்கல. பட் வந்து எல்லாம் போட்டேன், நான் தூள்லாம் போட்டேன். நெக்ஸ்ட் ஒன் தயிர். இப்போ வந்து தயிர் வந்து நல்லா என்ன சொல்கிறது, ஒரு கிலோ அரிசினா கால் லிட்டர் தயிர் ஊற்றணும். இப்போ நான் ஒன்றே கால் கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி தயிர் நான் ஊற்றிக்கிறேன். ஒரு கிலோ அரிசிக்கு கால் லிட்டர் தயிர் உங்களோட மெஷர்மெண்ட்டு.
பார்த்துக்கோங்க. சிக்கன் பிரியாணி அதுக்கு வந்து கரெக்டான எல்லா அளவும் கரெக்டாக போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா இப்போ தயிர்லேயே வேக விடணும். மட்டன் வந்து குக் ஆகணும் தயிர்லேயே. இப்போது எனக்கு வந்து மட்டன் வந்து நல்லா அந்த ஆவினால தெரிய மாட்டேங்குது, அடுப்புக்கு நேராக இருக்குது. ஸோ நல்லா குக் ஆகிடுச்சு. பாருங்கள், கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த பக்கத்து அரிசியை வந்து ஊற போடணும். அதாவது மட்டன்லாம் சிக்கன்லாம் போட்டதுக்கப்புறம் தான் அரிசி ஊற போடணும். தண்ணி ஊற்றிட்டேன். அந்த பாத்திரம் எடுத்திருந்தேன் இல்லையா, அரிசி எடுத்த பாத்திரத்தில் ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி எடுத்துட்டேன். இங்கிட்ட அரிசியை வந்து தண்ணி சுத்தமாக வடிச்சிட்டு வைக்கணும். அரிசியை வந்து ஒரு இந்த பாருங்க, இந்த தண்ணி கொதிச்சிருச்சு. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போடணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கும் ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி ஊற்றணும். அதாவது மட்டன்லேயே விடுற தண்ணியையும் சேர்த்து தான் ஒன்றுக்கு ரெண்டு. உங்களுக்கு அந்த மட்டனோ சிக்கனோ அதில் இருக்க தண்ணியையும் சேர்த்து தான் ஒன்றுக்கு ரெண்டு. அதை மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து அரிசி போட்டேன். அரிசி போட்டதுக்கப்புறம் அடுப்பை சிம் பண்ணிடணும். அரிசி போட்ட உடனே நல்லா கத கதன்னு கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் ஓரளவுக்கு இந்த மாதிரி தண்ணி அதுவுமா வரையில அடுப்பை லைட்டாக சிம் பண்ணிடணும். இந்த மாதிரி இருக்க பக்குவத்தில் லெமன் ஜூஸ் லெமன் ஜூஸ் ஊற்றணும். அதாவது நான் வந்து ஒன்றரை பழம் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புளிப்பு வேணும்னா ரெண்டு பழம் கூட போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு நல்லா பர்ஃபெக்ஷனாக வந்துருச்சு. அப்படியே தண்ணியெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைனா ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஒரு தடவை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதே சமயம் சிக்கனும் உடஞ்சிடக்கூடாது. வாவ், ஃபைனலாக இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சு மேலே இப்போ தம்னா சொல்லுவாங்களே, தம் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் இந்த மாதிரி பிரியாணி ரெடி. என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.